Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சமைக்கக்கூடிய ஒவ்வொரு ரெசிபியும் நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் வரதுக்கு தேவையான குட்டி குட்டி டிப்ஸ் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே ரொம்பவே சூப்பரான ஒரு cleaning tips வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் இந்த மாதிரி டீ வடிகட்டியை வச்சுட்டு நம்ம டீ வடிகட்டும் போது அந்த டீ வடிகட்டி பார்த்தீங்கன்னா வழுக்கி வழுக்கி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம். அந்த ரப்பர் பேண்ட் வந்து கரெக்டாக அந்த பாத்திரத்தில் கிரிப்பாக பிடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் டீயை வடிகட்டும் போது கொஞ்சம் கூட அந்த வடிகட்டி வந்து கீழே வழுக்கி விடாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஏதாவது ஒரு சட்னியோ இல்லை ஏதாவது ஒரு ரெசிபி போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குட்டியான ஸ்பூன் அது உள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா அது வலிக்கு வலிக்கு உள்ளே விழுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கார்னரில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஓரமாக நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த ஸ்பூன் வந்து வழுக்கி விடாமல் நல்லா கிரிப்பாக நின்றுக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து லெமன் தான் எடுத்திருக்கேன். அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெமனை வந்து நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் கம்மியான குவான்டிட்டியில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் குட்டியான டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல் உப்பு இந்த மாதிரி தூவிட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக இருக்கும் போது நம்ம பிழியறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவைப்படுற நேரத்தில் சட்னி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து டெமோ காட்டுறதுக்காக பழைய மொபைல் ஒன்று எடுத்திருக்கேன். வீட்டில் இந்த மாதிரி த்ரீ பின் சார்ஜஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி மொபைல் ஹோல்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் நம்ம வேலைகளை பார்த்துட்டு இருக்கும் போது என்டர்டைன்மெண்ட்காக நம்ம மொபைல் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம பக்கத்தில் வந்து மொபைலை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம மொபைல் ஹோல்டர்லாம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதை ஹாரிசாண்டலாவோ இல்லை வேர்ட்டிக்கலாவோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டன்ட் ரெசிபி பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசல் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இது அப்படியே ரெடியானதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் இல்லைனா வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுற போது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் ஈரம் இல்லாத டைட்டான ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு cleaning tips தான் பார்க்க போகிறோம். டைல்ஸில் படிஞ்சிருக்கிற நாள்பட்ட மண்கரை, மஞ்சள் கரை, உப்பு கரையை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ காட்டுற இந்த டைல்ஸில் பார்த்தீங்கன்னா மண்கரைகள் நிறையவே படிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு க்ளீன் பண்ணாமல் விட்டு அந்த மண்கரைகளை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மண்கரைகள் படிஞ்சிருக்கிற அந்த இடத்துல கொஞ்சமாக வந்து வினிகர் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பவுடரை வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம்.
இந்த வினிகரில் அந்த பவுடரை வந்து தூவும் போது நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அழுக்குகள் எல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். தேங்காய் நாரை வந்து இந்த மாதிரி நல்லா பண்டில் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நல்லா வந்து லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. பாத்ரூம் டைல்ஸில் இருக்கிற மண்கரையை உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே போல் கொஞ்சமாக வந்து வினிகர் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அந்த பவுடரை வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். தூவும் போது நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். தேங்காய் நாரை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். மழை நேரமாக இருக்கிறதுனால நம்ம வெளியில் போயிட்டு வந்து கால் கழுவும் போது அந்த மண்கரைகள்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் அப்படியே பிடிச்சிக்கும். ஸோ நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும். லைட்டாக வந்து தண்ணியை தெளிச்சிட்டு அகைன் வந்து அந்த தேங்காய் நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் நாரை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேய்ச்சதுக்கு அப்புறமா தண்ணியை ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ அதுலேருந்து அந்த மண்கரைகள் எல்லாமே அப்படியே காணாமல் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விதமான மண்கரையோ மஞ்சள் கரையோ இல்லை உப்பு கரைகளோ இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் பாருங்கள். அந்த சைடில் நான் இன்னும் வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இந்த டைல்ஸை மட்டும் நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்ல எஃபெக்டிவாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் நம்ம ஹார்பிக்கோ இல்லை ஆசிடோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த ஒரு பொடி இருந்துச்சுன்னா போதும், நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இதே போல் பாத்ரூம் டைல்ஸை நம்ம க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். தண்ணியை ஊற்றும் போதே பாருங்கள், அந்த கரைகள் எல்லாமே கரைஞ்சி அப்படியே போக ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக ஒரே ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற அந்த டைல்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ நான் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் பாத்ரூம் ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பயங்கர எஃபெக்டிவான இந்த பொடியை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து செங்கல் பொடி தான் நான் எடுத்திருக்கேன். செங்கலை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கோலமாவு பொடி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் செங்கல் பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோலமாவு பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு கரைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சால்ட் ஆட் பண்ணலை. ஜஸ்ட் வந்து நான் மண்கரைகள் மட்டும் தான் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்காக இது மட்டும் தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நமக்கு தேவையான பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே எஃபெக்டிவான பொடி இதுதான். ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடைய வாசனை வர அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம நான்வெஜ் ரெசிபி செய்யும் போதோ இல்லை ஏதாவது வறுவல் செய்யும் போதோ நம்ம வறுத்து அரைச்சி செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வறுத்துட்டு இருக்காமல் நம்ம இன்ஸ்டண்ட்டாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே வந்து தூள் பண்ணும்போது அந்தளவுக்கு வந்து நமக்கு நைஸ் பவுடராக கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். இதை இப்போ வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த உடனே அரைச்சிடாம அதை பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் நல்லா வந்து ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும்.
வறுத்துட்டு அரைக்கிறதுனால இதோடைய நிறமும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செவந்து வந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக அரைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு அரைச்சி பாருங்கள், நல்ல மணமாகவும் இருக்கும். நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதோட டெக்ஸ்சரும் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் பவுடராக இருக்கும். ஸோ நான்வெஜ் ரெசிபி செய்யும் போதோ இல்லை வறுவல் செய்யும் போதோ இல்லை ஏதாவது புளிக்குழம்புலாம் செய்யும் போதோ இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை வந்து உடனே வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடாமல் அகெயின் வந்து பிளேட்டுக்கு வந்து நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஹீட்டான மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் டைட்டான ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா கட்டி கட்டியான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம மிளகாய் தூளை நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதே மெத்தடு தான். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால அதோடைய நிறமும் மாறாமல் அது இருக்கும். அதே மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் கொஞ்சமாக பெருங்காய கட்டி தான் எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணக்கூடாது. ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரண்டியால் அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கரண்டியால் நல்லா அழுத்தி விட்டுட்டு ஃப்ரை பண்ணாதான் நல்லா உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இதை நல்லா வந்து ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் கையால் வந்து உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து உடைக்கிறதுக்கு வரும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ண இந்த மிக்சரை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காற்று போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கட்டி கட்டியான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை செய்யும் போதே நல்ல மணமாக இருக்கும். பார்க்குறதுக்கும் பாருங்கள், நல்லா டெக்ஸ்சர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்கிற புளிக்குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெருங்காய தூளை நம்ம டேரெக்டாக வாங்கி அப்படியே யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பெருங்காய கட்டியாக வாங்கி அதை நம்ம வீட்டிலே வந்து பொரிச்சிட்டு நம்ம தூளாக ரெடி பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். நம்ம செய்கிற எந்த ஒரு குழம்பு ரெசிபியாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி பெருங்காயத்தூளை நம்ம வீட்டில் வச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூளோட கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழம்பு மிளகாய் தூளுடைய அந்த வாசனையும் மாறாது, நிறமும் மாறாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.